ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே tamil சினிமாவில் வந்து ஒரு சாபக்கேடு சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து ஒன்று பண்ணிட்டாங்க, அதாவது ஒரு பேய் படம் பண்ணிட்டாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக ஒரு ஆறு மாதத்துக்கு, ஆமாம் அதுவும் வெற்றி பெறும் பட்சத்தில் தொடர்ச்சியாக அந்த பேய் ஜானர்லேயே ஒரு ஆறு ஏழு படம் வரும்.
அது வெற்றி பெற பட்சத்தில். ஆமாம் ஆமாம், அது ஹாரர் மட்டும் பண்ண மாட்டாங்க. ஹாரர் காமெடி இப்போ முனி, அரண்மனை இந்த மாதிரி வருதுன்னா அதை பார்த்தா அப்படியே
ஆமாம், டார்க் காமெடி வந்துருச்சுன்னா அதே ஒரு டார்க் காமெடி ஹியூமர் அப்படின்ற மாதிரி போவாங்க.
ஆமாம் அதே பண்ணுறது.
அப்புறம் ஆக்ஷன் வந்துச்சுன்னா அதே ரத்தம் தெறிக்க அந்த மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இப்போ tamil சினிமாவில் அதிகமாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த பார்ட் டூ படங்கள்.
ஒரு கதையை வந்து ஒரே பாட்டில் சொல்ல மாட்டாங்க. அதை வேணும்னே வீம்படியாக ரெண்டாக பிரித்து இங்கே இங்கே அது அதுலேயே வந்து மெயின் வில்லன்னு ஒருத்தர் இருப்பார். அது வந்து இந்த பாட்டிலலாம் நம்ம கூட சண்டை போட மாட்டார்.
ஆமாம்,
இதில் தலையை காட்டிட்டு போஸ்ட் கிரெடிட் சீன் ஒரு ரெண்டு மூணு சீன் வந்துட்டு கடைசியில் வந்து ரெண்டாவது பாட்டுலாம் இவங்க ரெண்டு பேரும் சண்டைன்றாங்க.
ஆனால் ஹைப் கொடுப்பாங்க, இவர் இந்த படத்தில் வில்லன் கமிட் ஆகிட்டாரு அவ்வளோதான், நம்ம படம் பார்க்க போனால் அடிச்சுப்பாங்கன்னு போய் பார்த்தா கடைசியில் வருவார், நான் அடுத்த அடுத்த வருஷம் வரேன், அடுத்த பார்க்கில் வரேன் அப்படின்ட்டு போயிடுவார்.
ஆமாம் ஆமாம், தானோஸ் அவரோட பண்ணி தொலைஞ்சிட்டாரு அவெஞ்சர்ஸில். அவரோட தலையை காட்டிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போனார்.
ஏன் அவர் கூட அதில் வருவார், அடிப்பாருங்க, நமக்கு ஒரு பதட்டம் இருக்கும், ஆஹா இவர் என்ன பண்ண போறாருன்ற போது ஒரு ட்விஸ்ட் கொடுத்து முடிப்பாங்க.
ஆமாம், அவர் பில்டப் பத் அந்த பில்டப்பை பத்து படத்துக்கு கொடுப்பாங்க அவருக்கு.
ஆ ஆனால் வந்து tamil cinema அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடைசி வரையும் அவர் இவரோட பேக், அது எப்படி சொல்கிறது, சேர்ல உட்காந்துருப்பாரு, பேக் ஷாட் மட்டும் வைப்பாங்க, இல்லை வாய்ஸ் மட்டும் வாய்ஸ் மட்டும் கேட்கும்.
இருட்டாக காமிப்பாங்க. ஆ
கடைசியில தான் கிளைமேக்ஸில் வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ணிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிடுவார். இப்போ அந்த இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து போயிட்டே இருக்கு. அது அந்த வகையில் வந்து kanguvaவும் இதில் இடம் பெறும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா கார்த்தி சார் வந்து இதில் வில்லனா பண்ண போறாரு, அண்ணனுக்கு தம்பி வில்லனாக மாறக்கூடியவங்க.
ஓகே, இது ஆல்ரெடி நம்ம lcu ல இருக்கும்னு நம்ம நினச்சோம். அதாவது லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் இருக்கும்னு நினச்சோம். இப்போ எஸ்சியூவில் இருக்குது, சிவா சினிமாட்டிக் யூனிவர்ஸ் தானே. ம் அது வந்து இது வந்து இதுவும் வந்து கன்ஃபார்ம்டு நியூஸ்லாம் கிடையாது.
ஆ தகவலாக பேசக்கூடிய விஷயங்கள்.
ஆனால் அது வில்லன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் கன்ஃபார்ம் என்ன தெரியுமா, இதுவும் பார்ட் ஒன் பார்ட் ஒன் ரெண்டு பார்ட்டாக வரப்போகுது.
அப்போ கண்டிப்பாக கிளைமேக்ஸில் தான் வில்லனை காமிச்சு நான் அடுத்த வருஷம் வரேன், இல்லை ஒரு ஆறு மாதம் கழிச்சு வரேன்னு ஒரு ட்விஸ்ட்டை போட்டு முடிப்பாங்க.
ஆமாம், இந்தியன் டூவும் இதை தான் பண்ணாங்க.
ஆமாம்,
அது இந்தியன் டூலாம் வந்து பார்ட் டூ அதை ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிற ஐடியாவே இல்லாமல் பிரித்து எஸ் ஜே சூர்யா கேமியோவை வச்சு அது பண்ண.
ம் வர்மத்தில் இன்னொருத்தர் கை தேர்ந்தவர் நம்ம எஸ் ஜே சூர்யா அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க.
ஆமாம், நகையெல்லாம் போட்டு சுற்றுறாரு.
ஆ
அதுக்கப்புறம் வந்து நம்ம உலகநாயகனே வந்து அங்கே kalki க்கு போய் அதுலேயும் பண்ணார். நல்ல ரோல் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இதை கண்டினியூஸாக பண்ண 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 நமக்கு வந்து ஒரு சலிப்பு வருது.
ஆமாம்,
எல்லா பாட்லையும் தான் பண்ணுறாங்க. இல்லைப்பா நம்ம பார்ட் ஒன் பார்ட் ஒன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லல, அதை ஏன் ரெண்டாக பிரிக்கணும்? இப்போ ஹாரி பாட்டர் ஃப்ரான்ச்சைஸ்ல எடுத்தீங்கன்னா எல்லா பாட்லையும் மெயின் வில்லன் வந்து வால்டமார்ட் தான்.
ம் ஆமாம்,
எல்லா பாட்லையும் வந்து சண்டை போட்டு தோத்துட்டு ஓடுவான். கடைசியில் இன்னும் பெரிய சண்டையாக வரும். இப்படி தான் இருக்கும். இப்போ கேஜிஎஃப்பும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அவெஞ்சர்ஸில் வந்து தானோஸ்னு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அதோட டெம்ப்ளேட் தான் அந்த வில்லனை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அதை வந்து சஞ்சய் தத் அப்படின்ட்டு நீ சொன்ன மாதிரி நிழலை காட்டுறது.
ஆ ம் ம் அவர் வந்துகிட்டு இருக்காரு.
அவரோட ஷேடோ, அவரோட சிலவுட்டை காட்டுறது, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்.
அனிமல் படம் இருக்குல்ல, அதுலேயும் வந்து இன்னொரு ரன் ரன்பீர் கபூர் வந்து வர்றாரு, நான் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டேன் அப்படின்ட்டு.
ஆமா.
ஸோ இப்போ வந்து அதான் சொல்கிறேன், இது வந்து நம்ம tamil சினிமாவோட சாபக்கேடுன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
தூக்குனா ரைட்டு.
இந்தியா ஃபுல்லாக அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாட்டை ரெண்டா ரெண்டா பிரித்து ஒரு கதையை வீம்படியா ஒரு வில்லனை முடிக்கலாம், நினச்சா முடிக்கலாம்.
அதாவது அது ஒரு கதையிலேயே முடிக்கலாம்.
இல்லை சரி ரெண்டு பாட்டாக எடுக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க, கதை வேற வேற இது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதை ஃப்ளஷ் அவுட் பண்ணி நல்லா எழுதலாம்.
அப்படி பண்ணா அது எனக்கு அவமானம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பண்றாங்க. ஆ. ம். ம்.
ஆனால் இவங்க சூஸ் பண்ணுற டெம்ப்ளேட்லாம் ஒரு வில்லன் இருப்பார், அது அவர் வந்து அதில் தலையை காட்டுவார் அவர். ஆனால் இதில் எதுவும் பண்ண மாட்டார், அவர் கீழே உள்ள சின்ன வில்லன் ஏதாவது பண்ணிட்டு இருப்பார். அவர் வில்லன் அதை வந்து ஹீரோ டிஃபீட் பண்ணிட்டு அடுத்த பார்ட்டில் வந்து பெரிய வில்லன் கூட மோதுவார். இந்த டெம்ப்ளேட் மட்டும் தான் இருக்கான்னு கேட்குறேன் நான். அதான் வந்து நம்மளோட ஆதங்கமே.
ஆமா. ஆனா கேஜிஎஃப் இதுல வந்து ஒரு மாறுபட்டதா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்ட் ஒன்னு வந்து நம்ம பார்ட் டூக்கு வெயிட் பண்ண வச்சுது, இப்போ பார்ட் டூ பார்ட் த்ரீக்கு வெயிட் பண்ண வைக்குது. ஆனா இந்த மற்ற படங்கள்லாம் வந்து ஆ.
கேஜிஎஃப்ல வந்து ஹீரோ யாருன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
ம்.
ஏதோ ஒன்று அதான் சொல்கிறேன், இந்த பாகுபலி வந்து சீக்வல் படங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணுச்சுன்னா, கேஜிஎஃப் வந்து இந்த மாதிரி தானோஸ் வில்லனுக்கு வந்து ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம்.
ஆமா. இந்தியன் சினிமால அது ஒரு பெஞ்ச் மார்க்.
ஆமாம், அது செட் பண்ணுச்சுங்கிறக்காக அதை போட்டு நல்லா கறந்து இந்தியன் சினிமா ஃபுல்லாக பண்ணால் ஒரு பாட்டாலாம் எடுக்க மாட்டோம், ரெண்டு பாட்டாக தான் எடுப்போம். சலார் முதற்கொண்டு அப்படி தானே எல்லாம் எல்லாம்.
ஆமா. கதை அதிலே முடிஞ்சிருச்சு.
ம்
இல் இல்ல முடிக்க முடியாம அதை இழு இழுன்னு இழுத்துட்டு போய் நான் கடைசியில தான் முடிப்பேன்றதுக்கான சில ஷார்ட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க சலார்ல.
இப்போ தலைவரே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸு, இப்போ மற்ற எத்தனையோ மிஷன் இம்பாசிபிள், இது எத்தனையோ ஃப்ரான்ச்சைஸ் இருக்குது.
ம்.
ஆனால் இவங்க சூஸ் பண்ணுற டெம்ப்ளேட் பார்ட் ஒன் பார்ட் டூனா இங்கே கதை வந்து முடியக்கூடாது. ஏன் முடிஞ்சிட்டு இன்னொருல ஆரம்பிக்கலாமே.
ம்.
சிங்கம் ஒன் சிங்கம் டூ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வேறு விஷயம். லைக் ப்ராப்பரான ரைட்டிங் தான் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு போகலாம். இவங்க சூஸ் பண்ணுற டெம்ப்ளேட் ஒரே மாதிரி இருக்குங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ண தோணுச்சு. இப்போ கங்குவானே வந்து அதே மாதிரி நியூஸ் வர வர்றதுனால இந்த சரி இந்த டாபிக்ல
பயமா இருக்கு சார், அது மாதிரி எதுவும் பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு.
ஆமாம் இந்த டாப்பிக்கில் பேசிடலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு தான் வந்து இந்த
இப்போ வந்து லோகேஷ் படங்கள்லயுமே வந்து அதுதான் தொடருதோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
அவரையும் யூனிவர்ஸாக கொண்டு வந்துட்டார்.
ஆமா.
ஒவ்வொரு ஆளாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அது கொண்டு போகிறது. ஆனால் இது இது மட்டும் தான் முடியுமான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது.
ம்.
சரி, ஒரு ஒருத்தர் பண்ணால் பரவாயில்ல, இப்போ லோகேஷ் வந்து ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடி கேஜிஎஃப் பண்ணிடலாம்.
ம்.
ஆனால் யார் பண்ணாலும் வந்து அடுத்தடுத்து அதை ஃபாலோ பண்ணி எல்லாரும் ஒரே மாதிரி பண்ணும்போது அந்த இடத்துல வந்து ஒரிஜினலாக பார்க்கும்போதும் நமக்கு சலிப்பு வருது.
கண்டிப்பா. அப்போ வந்து லோகேஷ் படங்களும் இந்த மாதிரியான ஒரு ஜானர்ல தான் இருக்கோ, இந்த மாதிரி எண்ணில் தான் வில்லனை காமிச்சு அடுத்த பார்ட்டுக்கான லீடை கொடுக்குறாரோ அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தோணுதா?
இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கதை முடியுது, முடிஞ்சு தொடங்குறது அது இதோட கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுது.
ம்.
ஒரு கதையை ரெண்டாக பிரித்து அப்படி பண்ணுறது இதை ஹாலிவுட்லேயும் பண்ணுறாங்க. இந்த இப்போ இப்போ கூட வந்து மிஷன் இம்பாசிபிளுக்கு லாஸ்ட்டு ஒரு பாட்டை வந்து டெத் ரெக்கனிங் அப்படிங்கிற ஒரு பாட்டு வந்து அது ரெண்டாக பிரித்து தான் பண்ணுறாங்க.
ம். ஓகே. ம்.
ஸ்பைடர் அக்ராஸ் the universe அப்படின்ட்டு ஒரு ஸ்பைடர்மேன் படம் அனிமேட்டட் ஃபிலிம் வந்துச்சு, அதுவும் அப்படி தான் பிரித்தாங்க கடைசியாக.
ஆமா, ம்
ஆனால் இது tamil சினிமான்னு இல்லை, இந்தியன் சினிமாவில் தொடர்ந்து இது நிறையா படங்கள் வந்து இப்போ சீக்வல் படம்னா நமக்கு அங்கே சொல்கிறதுக்கு நிறைய இருக்குல்ல. இந்த ரகமாகவும் இருக்குது, ஹாரி பாட்டர் ரகமாக இருக்குது, ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் அந்த ஒரு ரகமாக இருக்குது, அவெஞ்சர்ஸ் அது ஒரு ரகமாக இருக்குது, சீக்வல் படங்கள் தான்.
ம்
ஆனால் இங்கே வந்து எல்லாமே ஒரே டெம்ப்ளேட்டில் இருக்குங்கிறப்போ ஒரு ஒரு சலிப்பு வருது.
அப்போ வந்து அடுத்து எடுக்கக்கூடிய பார்ட் டூ படங்கள்லையாச்சும் இந்த ஜானர் எடுக்காம, இல்லை இந்த டைப் ஆஃப் எப்படி சொல்றது,
நீங்கள் சொல்லுவீங்க டைப் ஆஃப் இது மாதிரி பண்ணாதீங்கன்னு, ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்குமே சம்மந்தம் இல்லாமல் எடுப்பாங்க தெரியுமா? முனி, காஞ்சனா, அரண்மனை அந்த மாதிரி டைப்லேயும்
சரி பரவாயில்ல, அந்த மாதிரி எடுத்தா கூட நமக்கு சரி இந்த கதையில என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பார்ட் த்ரீல என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஒரு
எல்லாம் ஒரே கதை தான். அதுலேயும் நமக்கு வந்து அந்த சீக்வலுங்கிற இல்லை சீக்வலுங்கிற அந்த ஒரு கான்செப்டில் இன்னும் ஒர்க் அவுட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
எப்படி போனாலும் ம் ஓகே.
அதில் இனிமேல் நிறையா பண்ணலாம். நம்ம ஆப்வியஸாக வந்து ஹாலிவுட் படத்தை பார்த்தா இன்ஸ்பயர் ஆகிறோங்கிற பட்சத்தில் இங்கே சீக்வல் படங்கள் இது மாதிரி மட்டும்தான் பண்ணுறாங்களாங்கிறதையும் கொஞ்சம் நல்லா ரிசர்ச் பண்ணி பார்த்தாங்கன்னா தெரியும்.
ம்
இல்லை இது மாதிரி இது மாதிரியும் பண்ணலாம், வேறு மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத ட்ரை பண்ணலாம். ஒரு சில கதைகள் வந்து சொல்கிறதுக்கே வந்து டைம் டியூரேஷன் பத்தாது.
ம்
இப்போ விடுதலை பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படி தான் இருக்கும்.
ம்
இது பொன்னியின் செல்வன் அப்படி தான் இருந்திருக்கும். சில படங்கள் வந்து வேணும்னே வந்து பிரிப்பாங்க, ஃபுட்டேஜ் அதிகமாயிருச்சு அப்படின்ட்டு. நான் ரீசெண்டாக ஒரு படம் கூட ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும்.
பேரே சொல்லிட்டேன், அப்புறம் இன்னும் மறைமுகமா தாக்குறது.
ரீசெண்டாக இந்தியன் படம் கூட வந்து அது வலிஞ்சு திணிச்ச மாதிரி பச்சையாக தெரிஞ்சது.
ம்
ஸோ அந்த சீக்வலுங்கிற ஒரு மேட்டர்லேயே வந்து உங்க நம்ம சீக்வல் பற்றி எவ்வளோ வீடியோ போட்டோம். இந்த வீடியோலேயே வந்து சீக்வல் வந்து நம்மளுக்கு கொன்ன படங்கள், நல்ல சீக்வல் படங்கள் அப்படின்னு. இதில் வந்து சீக்வலை எப்படி எப்படிலாம் பண்ணலாம்,
சீக்வலுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் அதை எப்படி அதை பிரிக்கிறாங்க அப்படின்ற விஷயம்தான்.
ஆமாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோ.
வந்து நம்ம சொன்ன மாதிரியும் நடக்கலாம், இல்லை அவங்க புதுசா நீ என்னடா சொல்ற, நான் வேற ஒன்று வச்சிருக்கேன், லட்டுல வச்சிருக்கேன், அதாவது நட்டுல வச்சிருக்கேன்ற மாதிரி மாத்தலாம்.
அதில் புது இனிஷியேட்டிவ் ஒரு படத்தில் பண்ணாங்க தெரியுமா?
என்னது ஆரம்பிக்கும்.
வீரதீர சூரன் படமும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் கூட அதுவும் வந்து அது கைண்ட் ஆஃப் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க தான்.
ம் ம்
இப்போ ப்ரீக்வல் படம் அதை ஒன்றும் இல்லை, இப்போ இந்த கரண்ட்டாக ஒரு நடக்கிற கதையை சொல்லுவாங்க, அதுக்கு முன் கதைன்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து இதை பார்ட் டூ அதை பார்ட் ஒன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். படம் வந்தோன்னு தெரியும். இதை வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் ஒரு யூனிவர்ஸாக வந்து சீக்வல். இப்போ அதை தான் வந்து யூனிவர்ஸுங்கிற கான்செப்டில் வருது.
ம்
இப்போ பார்ட் ஒன் பார்ட் ஒன் போகாமல் அதில் சைடு கேரக்டர்ஸ்லாம் இருக்கும், அதுக்கு ஒரு கதை இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு சீரீஸாகவோ இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் இன்னும் பெருசாக வந்து நம்ம இந்தியாவிலே பண்ணல. மேபி lcu இல்லை மற்ற பாலிவுட் டோ டோலிவுட் அவங்கெல்லாம் வந்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்யூச்சரில்.
சரி பார்ப்போம் தொடர்ச்சியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்றது. சரி ஓகே, இப்போ பார்ட் ஒன் பார்ட் டூ தான் எடுக்க போறீங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சு.
ஆமாம்,
அப்போ நீங்கள் இங்கிலீஷ் படத்துல இருந்து தான் சில விஷயங்களை எடுத்து அதை பண்ண போறீங்கன்னா ஆ அப்போ அதுலேயுமே இன்னும் கொஞ்சம் நம்ம tamil ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இனோவேட்டிவாக என்ன பண்ணலாம், இன்னும் புதுசாக என்ன காமிக்கலை அப்படின்றத யோசிச்சு பண்ணீங்கன்னா அந்த பார்ட் ஒன் பார்ட் டூ விஷயங்கள் வந்து கொஞ்சம் என்கேஜிங்காக இருக்கும்.
அவங்களோட டெம்ப்ளேட் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆ நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்கள், பெரிய ஆக்டர்ஸோட படம்லாம் சீக்குவலாக பண்ணலாம், ரெண்டு பாகங்களாக பண்ணலாம்.
ஆ
பெரிய பேன் இண்டியன் படம்னாலே ரெண்டு படத்துல புஷ்பா ஓட்டம்.
சார் இளையராஜா படம்லாம் பார்ட் டூ வருது சார்.
புஷ்பா சரி, அவரோட கதை பெருசாக இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். புஷ்பா பார்ட் ஒன் பார்ட் டூன்லாம் சொல்கிறாங்க. ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு வந்து சரி பெரிய ஆக்டர்ஸ் படம்னாலே பார்ட் டூ ரெண்டு பார்ட்டாக தான் பிரியும் போல் அப்படின்ட்டு ஒரு நினைக்கும் போதே ஒரு மாதிரி இருக்குல்ல, என்னடா அது வேற.
அப்ப அடுத்து பிரபாஸ் படமோ எந்த படமோ வந்தா இது அடுத்து பார்ட் டூ இருக்கு, பொறுமையா பாத்துக்கலான்ட்டு அதை உட்காந்துருப்பாங்க.
நிறைய பேர் வந்து இதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு புலம்புறாங்க. அதாவது ஆயிரம் கோடி போட்டு எங்க எங்க டிக்கெட் காசை வேஸ்ட் பண்ணல, உங்களுக்கு என்னடா பேரானந்தம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்
அதாவது என்னன்னா, ஒரு கதையை சொல்ல வேண்டியது, அதான் நான் சொல்றேன், சிலது வந்து பச்சையா தெரியும் உங்க வந்து அதை
புலம்ப விடாதீங்கடா எங்களை.
இது புலம்பல் வீடியோ தான், அதை வந்து வேணும்னே பிரித்து அதை ரெண்டா மாத்தி மூணா மாத்தி நாலா பிரித்து
அதை சாகடிச்சு அந்த கதையை கொன்னு எடிட்டரே வெறுக்கிற அளவுக்கு சில விஷயங்களை பண்ணி விட்டுறாங்க. சரி ஓகே, இனிமே இந்த பார்ட் ஒன் பார்ட் டூ எடுக்கிற ஐடியா வந்துச்சுன்னா கொஞ்சம் புதுமையா, ஏற்கனவே நிறையா படம் வந்துருச்சு, அதை பார்த்துட்டு எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு
தானோஸ் டெம்ப்ளேட் அதை கைவிட்டுட்டு
இங்கிலீஷ் படத்தையே கை விட்டுருங்க, நீங்களே புதுசாக யோசிங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுத்தா கொஞ்சம் இனோவேட்டிவாகவும் கொஞ்சம் என்கேஜிங்காகவும் இருக்கும்.
கொஞ்சம் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும்.
ஆமாம், இப்போ கங்
தொடர்ந்து எங்கே பார்த்தாலும் பார்ட் ஒன் பார்ட் ஒன் இருக்காங்க.
ஆமாம் இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ kanguvaல சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இன்னும் நிறையா ஸ்டார்ஸ் படம் வருது, அதுலேயும் இந்த மாதிரி பண்ணுவாங்களான்றது தெரில.
நான் தமிழ்ல எத்தனை பார்ட் ஒன் பார்ட் டூ வரப்போகுதுன்னு தெரியல.
ஆமாம், இதெல்லாம் லேட்டராக நம்ம படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதே பண்ணியிருக்காங்களா இல்லை புதுசாக தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
திருந்து இல்லை என்றால் திருத்தப்படுவாய் அப்படின்னு சொல்லி.
கேலண்டர் கிழிக்கும் போது படிச்சது. ஓகே, அன்டில் then உங்களிடமிருந்து நாங்கள் ரெண்டு பேருமே விடைபெறோம்.
ஓகே,
Okay, tata, bye bye.
Bye bye.